நன்மையே எதுவும் இல்லைன்னு சொன்ன உடனே இவன் செஞ்ச தீமை அவன் தலைக்கு வைன்றுவான். யார் செஞ்ச தீமை? நான் ஒருத்தன் 1000 ரூபாய் ஏமாத்திருக்கேன்ல, அந்த 1000 ரூபாய் யார்கிட்ட வாங்கினேனோ அவன் ஏதாவது தப்பு பண்ணிருப்பான், அந்த பாவ சுமையை அவன் சுமந்துகிட்டு இருப்பான். நான் திருப்பி கொடுக்க முடியாது, அவன் பாவத்தை தூக்கி இவன் தலையில வையி. இப்ப நான் செய்யாத கொலைய, நான் புழுகாத புழுக, நான் பேசாத அவதூற நான் சுமக்க வேண்டி வரும். அப்ப இருக்கிற நன்மைகளை எல்லாம் இழந்து விட்டு இல்லாத பாவத்தையும் சேர்த்து சுமக்கிறானே, இவன் தான்ப்பா திவாலாகி போனவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திவாலாகி போனவன் யார் தெரியுமா? மறுமை நாளில் இந்த உலகத்தில் அவன் செய்த அவ்வளவு நன்மைகளையும் இழந்தவனாக வந்து நிற்கிறானே. நிறைய நன்மைகளை செஞ்சிட்டு அதனுடைய பயனை அனுபவிக்காமல் அடுத்தவன் செஞ்ச தீமைகளை எல்லாம் அவன் சுமந்தவனாக வந்து நின்று நரகத்திற்கு போய் என்று தீர்ப்பு வாங்குறானே, இவன் தான் திவாலாகி போனவன். அப்ப ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் அவன் சொர்க்கம் செல்ல வேண்டுமானால் அவன் வெறுமனே வணக்க வழிபாடுகளில் மாத்திரம் கவனம் செலுத்தினால் சொர்க்கம் செல்ல முடியும். வணக்கம் வேண்டும், தொழுகை நோன்பு வணக்கம் கண்டிப்பா வேண்டும், அது மாத்திரம் Islam த்திற்கு தேவையில்லை. அதனாலதான் திருமறை Quran நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வணக்கங்களை சொல்லும் பொழுதெல்லாம் அதனுடைய தத்துவத்தையும் எல்லாம் சேர்த்து சொல்றான். என்ன தத்துவம்? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகைங்கிறீங்க, நீங்க குனிகிறீங்க, அல்ல கையை கட்டி நிக்கிறீங்க, உடனே அல்லாஹ்வுக்கு கிரேட் ஏறி போயிருது. அதனால நீங்க குனிகிறீங்க, உடனே அல்லாஹ்வுக்கு மதிப்பு ஏறி போயிருது. அதனால 100 சஜிதா அடிக்கிறீங்க, அதனால அவனுக்கு என்னங்கிற ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் உன்னை குனிய வைக்கிறதுலையோ உன்னை நிமிர வைக்கிறதுலையோ அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது. ஏன் இந்த தொழுகையை அல்லாஹ் உனக்கு விதிச்சு இருக்கிறான் என்று சொன்னால், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், நீ தொழுகிற தொழுகை பாவங்களிலிருந்தும் வெறுக்கத்தக்க காரியங்களிலிருந்தும் தடுத்து நிறுத்தும், நிறுத்த வேண்டும். நிறுத்தினால்தான் தொழுகை. இப்ப தொழுகை என்பது அல்லாஹ் எது கடமையாக்கிறாங்க வழங்குதா? நெத்தியை கொண்டே வைக்கிறது கடமையாக்கல. நீ உண்மையிலேயே தொழுகிறது அல்லாஹ்வை என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு பயந்துதான் தொழுவது உண்மை என்று சொன்னால், அந்த அல்லாஹ் சொல்கிறபடி உன் மொத்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அமைத்துக் கொள்வதற்கான பயிற்சி தான் தொழுகை. நம்ம கடை வீதியில புழங்குறோம், வெளி உலகத்தை பார்க்கிறோம், ஆம்பளைய பார்க்கிறோம், பொம்பளைய பார்க்கிறோம், பார்க்கிறோம், சினிமா கொட்டையை பார்க்கிறோம், என்னென்னத்தையும் பார்க்கிறோம். உலகத்துல பார்க்கும் பொழுது இறை அச்சம் நம்மள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமா குறைகிறது. அரசலுக்கு போறோம், சார்ஜ் ஏத்திக்கிறோம், அல்லாஹ்வுடைய அச்சத்தோட வெளி உலகத்துக்கு வர்றோம். லோகர்ல ஏத்தின சார்ஜ் அசர் வரைக்கும் இருக்கணும், நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும். மறுபடியும் சார்ஜ் குறைஞ்சு போயிடும். ஏன்னா உலகம் அப்படிப்பட்ட உலகமா இருக்கிறது. நம்ம கரட்டி விடுவதற்குரிய அவ்வளவு சமாச்சாரங்களும் உலகத்தில் இறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, வாரி இறைக்கப்பட்டிருக்கிறது. ஒண்ணு ஒண்ணு புரட்டும், காசு புரட்டும், பொம்பளை புரட்டும், ஆம்பளை புரட்டும், எல்லாம் நம்மளை புரட்டி அடிச்சு போடும். அப்ப அதையெல்லாம் சார்ஜ் ஏத்துறதுக்காக என்ன செய்யணும்? மறுபடி பள்ளியாசலுக்கு போறோம்.
அசர் தொழுகிறோம், ஓ நம்மளை படைச்ச ஒருத்தர் இருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அந்த அச்சத்தோட வருவோமா? ஒரு மகரிப் வரைக்கும் தாங்காது, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு தான் சார்ஜ். நம்ம பேட்டரி கூட ஒரு நாளைக்கு சார்ஜ் எதுனா நிக்குதுல, நம்ம சார்ஜ் அப்படி கிடையாது. ஏன்னா பேட்டரியை வந்து சார்ஜ் அழிக்கிறதுக்கு ஒன்றும் புற காரணங்கள் ஒண்ணுமே இல்லை, நம்மளுக்கு சார்ஜ் அழிக்கிறதுக்கு நிறைய இருக்கிறது. அதனால என்ன ஆகும், ஏற்றிக்கிட்டு வந்து இறங்கி போயிடும். மறுபடி மறுபடி இப்படி 5 டைம்ஸ் 5 தடவை போய் பள்ளிவாசலுக்கு போயிட்டு வரும் பொழுது அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் பார்த்து இந்த எண்ணம் வந்தால், இப்படி எண்ணத்தோடு நீங்கள் தொழுதால் நீங்கள் கலப்படம் செய்ய மாட்டீங்க, நீங்க ஏமாத்த மாட்டீங்க, நீங்க மோசடி செய்ய மாட்டீங்க, நீங்க வந்து உள்நாட்டு பொருளை வெளிநாட்டு பொருளை விற்க மாட்டீங்க, பங்காளி துரோகம் செய்ய மாட்டீங்க, நம்பிக்கை மோசடி செய்ய மாட்டீங்க, கொடுத்த வாக்கு வந்து மீற மாட்டீங்க. எல்லாம் எப்ப சரியாகும்? இந்த தொழுகையை இப்படி ஒரு பயிற்சியாக நீங்கள் எடுத்து தொழ வேண்டும். அதுக்கு தான் தொழுகை கடமைங்கிறான். இது வரலன்னா அந்த தொழுகை அல்லாவுக்கு எதுக்குன்ற? இது மாதிரியான பக்குவம் நம்மள்ட்ட வரவில்லை என்றால் அந்த தொழுகை அவனுக்கு எதுக்கு? நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திற்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? அதான் பாயிண்ட். ஏன் கடமை? அல்லாஹ் வந்து சோத்தை மிச்சப்படுத்துறதுக்கு நோன்பு கடமையாக்கி இருக்கிறானா? அல்லாஹ்வுடைய கஜானா காலியா போச்சு, ஒரு மாசம் பட்டினியா கிடங்களா, அப்பதான் எனக்கு கட்டுப்படி ஆகும் அல்லாஹ் அதுக்காக நோன்பு வைக்க சொல்றான். நீ நோன்பு வைக்கிறான் அல்லாஹ்க்கு ஏதாவது மிச்சமா? நோன்பு வைக்கிறதுனால எங்க நம்ம குறைவா சாப்பிடுறோம், நோம்புலாம் ஜாஸ்தி சாப்பிடுறோம். நோன்பு வைக்கும் பொழுதுதான் டயத்தை மாத்திக்கிறோம். அதிகமா திங்கிறது நோம்புல தான். நோன்பு திறந்தோன்னு ஒரு வெட்டு வெட்டுறோம், தொழுதுட்டு வந்து ஒரு வெட்டு, 3 மணிக்கு ஒரு வெட்டு வெட்டுறோம், சுபுகு வரைக்கும் உட்கார்ந்து வெட்டிக்கிட்டே இருக்கிறோம். வகை வகையா வெட்டுறோம், அதிகமா சாப்பிடுறோம். பகலுக்கு பதிலாக ராத்திரி மாத்திக்கிட்டோமே தவிர இன்னத்தை குறைச்சு தின்னு முடியுங்கிற நோம்புல. நீங்க வேணா கணக்கு கேளுங்க, நோம்புல அதிகம் செலவாகுதா நமக்கு? மற்ற 11 மாசத்துல செலவு அதிகமா? நோம்புல தான் டபுள் செலவாகுது எல்லா குடும்பத்துக்குமே. நோன்பு இல்லாத மாதங்களில் செலவு குறைவா இருக்கிறது. அப்ப நோம்புல தான் நல்லா சாப்பிடுறீங்க. அப்ப எதுக்கு எல்லாம் கடமையாக்குறான்? பட்டினி போடுறதுக்கா? உங்களை பசிக்க வைத்து அவன் இன்புறுவதற்கா? கிடையாது. எதுக்கு அந்த கடமை? லஅல்லக்கும் தத்தகூன், எனக்கு பயந்து நடக்கிறியா, அது வந்தா தான் நீ வச்ச நோன்புக்கு நோன்புன்னு அர்த்தம். எப்படி அந்த பயந்து நடக்கிறது? நோன்பு வைத்து விட்டோம், பகல் நேரம், மத்தியான நேரம், வீட்டுல நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். ஒரு பொம்பளை அவ மட்டும் வீட்டுல இருக்கிறா, புருஷன் இல்ல, பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியாச்சு, மாமியாக்கரை கடத்திற்கு போயிட்டா, இவ மட்டும் இருக்கிறா, பசிக்குது, சாப்பிடுவாளா?
இந்த பொம்பளை நோன்பு வச்சிருந்த பொம்பளை சாப்பிடுமா? மாமியாவும் இல்ல, புருஷனும் இல்ல, புள்ளையும் இல்ல, நம்ம மட்டும் தான் இருக்கிறோம். சோறு இருக்குது, பசியும் இருக்குது, நாட்டமும் இருக்குது. திம்பிங்களா? திங்க மாட்டீங்க. ஏன் திங்க மாட்டீங்க? நான் இப்ப இதை சாப்பிட்டேன் என்று சொன்னால் மாமியாருக்கு தெரியாமல் என்னால் சாப்பிட முடியும், புருஷனுக்கு தெரியாமல் சாப்பிட முடியும், என் பிள்ளைகளுக்கு தெரியாம சாப்பிட முடியும், ஊர் உலகத்துக்கு தெரியாம சாப்பிட முடியும், அவனுக்கு தெரியாம சாப்பிட முடியாது. அதனால சாப்பிட மாட்டேங்கிறீங்க. உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு யார் தடுத்தா? அறுவலை வச்சு நின்றாங்களா யாராவது? ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? நம்மளை படைத்த ஒருத்தன் இருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான். நான் இப்ப சாப்பிட்டு விட்டால் அவனுக்கு அது தெரியும், இதனால சாப்பிட மாட்டேங்கிறீங்க. இதுதான் காரணம் என்று சொன்னால் ரமலானுக்கு வெளியிலையும் அந்த இறைவன் பார்ப்பானா பார்க்க மாட்டானா? நோன்பு வைக்கும் பொழுது நீ சாப்பிடுவதை பார்க்கிற இறைவன் நோன்புக்கு வெளியே நீ செய்கிற தப்புகளை பார்ப்பானா பார்க்க மாட்டானா? சினிமா கொட்டையில் போய் நிற்பதை அல்லாஹ் பார்ப்பானா பார்க்க மாட்டானா? துரோகம் செய்வதை அல்லாஹ் பார்ப்பானா பார்க்க மாட்டானா? நீங்கள் செய்கிற புறம் பேசுதலையும் கோல் சொல்வதையும் அல்லாஹ் பார்ப்பானா பார்க்க மாட்டானா? தொழாமல் ஏமாற்றுவதை பார்ப்பானா பார்க்க மாட்டானா? இதை பெறுவதுதான் நோன்பு. இது வரல என்று சொன்ன இந்த நோன்பு அவனுக்கு என்னத்துக்குங்கிறேன். இந்த அச்சம் உனக்கு வரல என்று சொன்ன நீ பட்டினியா கிடந்து என்ன அல்லாஹ்வுக்கு ஆக போறது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி, யார் ஒருத்தன் பொய் பேசுவதையும் தீய செயல்களையும் விட்டு ஒழிக்கவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன், அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு, இவன் உண்ணாமல் பருகாமல் இருப்பதிலே அல்லாஹ்வுக்கு ஒரு தேவையும் கிடையாது. போங்கடா, நீ தான் பசியா கிடந்த எனக்கு என்ன, நீ தாகமா இருந்த எனக்கு என்ன, தப்பான செயலை உன்னால விட முடியலன்னா இந்த நோன்பு எவனுக்கு வேணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நீங்க குர்பானி கொடுக்குறீங்க, அல்லாஹ்வுக்காக அறுத்து ஒரு ஆட்டை பலியிடுகிறீர்கள். இந்த இறைச்சி அல்லாஹ்வுக்கு வேணுங்கிறதுக்கா? இந்த இறைச்சி அல்லாஹ்வுக்கு போதா? பேரு அல்லாஹ்ங்கிற நீங்க தான் திங்கிறீங்க போட்டு அல்லாஹ் பேரை சொல்லி அறுக்கிறீங்க. சாப்பிடுறது யார் சாப்பிடுறீங்க? முழுசா நீங்க தான் சாப்பிடுறீங்க. இந்த இறைச்சியும் அல்லாஹ்வுக்கு போகல, இந்த ரத்தமும் அல்லாஹ்வுக்கு போகல, ஒண்ணுமே போகல. வேற என்னத்துக்கு? அல்லாஹ் Quran ல சொல்றான், லா யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா, அதனுடைய ரத்தம் அல்லாஹ்வை சென்றடையாது, அதனுடைய இறைச்சி அல்லாஹ்வை சென்றடையாது. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடம் உள்ள இறை அச்சம் தான் அவனை சென்றடையும். இறைவனுக்கு பயந்து இந்த காரியத்தை நீ ஒரு பிராணியை பலியிடுவதை போல உன்னுடைய ஆசாபாசங்களை பலியிட தயாராக இருக்க வேண்டும், உன்னுடைய தீய எண்ணங்களை பலியிட தயாராக இருக்க வேண்டும். இறைவன் கட்டளையிட்டால் இந்த ஆட்டை அறுத்து நான் தியாகம் செய்தது போல என்னுடைய எல்லா விதமான ஆசாபாசங்களையும் அறுத்து நான் தியாகம் செய்வேன் என்ற உணர்வை நீ பெறாமல் போட்டு அறுத்தால் நீ திங்கிறதுக்கு அறுத்திருக்கேன் அர்த்தமே தவிர அல்லாவுக்கு சோறு போடுறதுக்கு அர்த்தம் இது. அல்லாஹ் சாப்பிட போறானா இத?
இந்த ஆட்டை கிடையாது. எல்லா வணக்கம் இப்படி. முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், Islam என்பது மனிதன் தன் வாழ்க்கையில எல்லா வகையிலையும் செம்மைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாழ்க்கை திட்டம், முழு மனிதனாக வாழ்வதற்கான ஒரு வாழ்வியல் நெறி, அதான் Islam. இதை நீங்கள் விளங்கிக் கொண்டீர்களே ஆனால் அப்பதான் வட்டிக்கு வரப்போறோம். விளங்குறதா சொல்ல முதல்ல விளங்கிக்கணும். இது விளங்காதனால என்ன செய்யற, வட்டி வாங்கிக்கிட்டே முஸ்லீமா இருக்கலாம், வட்டி வாங்கலாம், தொழுவும் செய்யறான், தொழுவும் செய்வாங்களாம், வட்டி வாங்கிக்கிடுவாங்களாம், நோம்பு வைக்குவாங்களாம், வட்டி வாங்கிக்கிடுவாங்களாம். ஏன் இந்த முரண்பாடு?